மகர ராசிக்கு வந்து இது நாள் வரைக்கும் ஐந்தாம் இடத்துல குரு இருந்து இப்போ ஆறாம் இடத்துக்கு போறார். ஆறாம் இடத்து குரு வந்து என்ன பண்றாருன்னா, புதிய தொழில், புதிய வருமானம், இது நாள் வரைக்கும் கிடைக்காத ஒரு மேன்மை இதெல்லாம் கொடுக்குறார். ஏன்னா பார்க்கக்கூடிய இடம் வந்து நல்ல இடத்தை பார்க்கிறார், இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் இடத்தை பார்க்கிறார். இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. ஆனால் இதுக்கு முன்னாடி ஐந்தாம் இடத்துல இருந்த குரு என்ன பண்ணிட்டார், பெருசாக ஒன்றும் பண்ணல, பெரிய வருமானத்தை ஒன்றும் கொடுக்கல. கஷ்டப்பட்டா கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லைங்க, வருமானமே இல்லை, நான் நினச்ச மாதிரி இல்லைன்னா அந்த மாற்றம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி சனி பெயர்ச்சியும் சரி, ராகு கேது பெயர்ச்சியும் சரி, நல்லாவே இருக்கு. யார்கிட்டையும் வாக்குவாதம் இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி குரு பெயர்ச்சி அதி அற்புதமாக இருக்குது. நிறைய வருமானத்தை கொடுக்குறார், சிறப்பாக தான் இருக்குது. எதிர்பார்த்த பண வரவு, எதிர்பார்த்த கடன் வரவு, எதிர்பார்த்த மக்களை சந்திக்கலாம். இதனால் வரைக்கும் பார்க்க மாட்டேன்னு சொன்னவங்களாம் போய் பார்த்தோன்னே வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிற அளவுக்கு நல்ல மாற்றம் இருக்குது, நல்ல ஏற்றம் இருக்குது, நல்ல உத்தியோக வழி வருமானங்கள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல இது வரைக்கும் சொல் பேச்சு கேட்காம புதுசாக சொல்கிற கேட்டுக்குவாங்க. இல்லை புது ஆட்களை வந்து அந்த இடத்த நிறைவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. நம்ம மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போகணும் சில விஷயங்கள்ல, அவ்வளோதான். மற்றபடி உத்தியோகம், வருமானம், தொழில் நல்லா இருக்குது. மனைவி மக்களுக்கு கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. பசங்களை கொஞ்சம் கவனிச்சிங்க. பசங்களுடைய படிப்பை கவனிச்சிங்க. பசங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சிங்க. பெரியவங்க, பெற்றவங்க பெரியவங்க தான் அவங்கள பார்த்துங்க. மற்றபடி சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, பட்டீஸ்வரம் துர்க்கை வழிபாடு எல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கங்க. உத்தியோக மேன்மையெல்லாம் தாராளமாக உண்டு, நல்லா இருக்குது மகரத்துக்கு.